அரசியலும் சப்போர்ட் பண்றதால தான் இன்னும் சினிமா நமக்கு நல்லா இருந்துகிட்டே இருக்கு தமிழ் சினிமான்றதை நான் நம்புறேன். அம்பேத்கர் பத்தி நான் சொல்லணும்னா எல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாமே சிறந்த படங்கள். கழுவேத்தி மூர்கள்ல இருந்து டாடாவில இருந்து ஜிப்சில இருந்து சிறந்த படங்கள் எடுத்துட்டு இருக்கிற ஒரு ப்ரொடியூசர்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு என்னன்னா, நாங்க வந்து ஒரு படத்துக்காக லொகேஷன் தேடிட்டு இருக்கோம். ராயன் ஒரு படத்துக்கு ஒரு 10 ஏக்கருக்கு ஒரு இடம் வேணும் செட்டு போறது. அண்ணனுக்கு அது தெரிஞ்சு அவரு என் கூட வந்து ஒரு நாள் லொகேஷன் தேடினாரு. அவருக்கும் ராயனுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரே விஷயம் தான், இந்த சினிமாவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு தேடினாரு. ஆனா 2-3 இடம் காட்டினாரு. ஆர்ட் டைரக்டருக்கு அது வந்து உள்ள மரங்கள் இல்லை, அது இல்லைன்றதுக்காக நாங்க அதை செய்ய முடியாம போச்சு. அப்படிதான் எனக்கு அண்ணன் பழக்கம். அப்படி ஒரு அவர் படத்திற்கு மட்டும் இல்லாமல் என் கூட வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த படத்துக்கு. அப்படி ஒரு சினிமாவை தன்னுடைய உணர்வால் வாழ்ற ஒரு மனிதனாக தான் அவரை பார்க்கிறேன். அதனாலதான் சிறந்த படங்கள் இருக்கிற ப்ரொடியூசரா இருக்காரு. அடுத்தது தம்பி நெல்சன். நெல்சனை நீங்க வந்து பார்க்கறது சாதாரணமா நினைக்காங்க. எலியை வச்சு படம் எடுத்தவர். அந்த எலியில ஒரு ஷாட் கூட சிஜி இல்லைன்னு சொன்னவர். அதனால இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட வந்து எலியே வந்து அவ்வளவு சிறப்பா நடிப்பு வாங்கியிருக்காருன்னா இன்னும் நிறைய பேருக்கு நிறைய படங்கள் நிறைய பர்ஃபார்மன்ஸுக்கு இடம் கொடுத்து நிறைய நடிகர்களை உருவாக்குற ஒரு மனிதனா நெல்சனை பார்க்கிறேன். ரேடியோவிலே மிகச்சிறந்த எஃப்எம்ல வேலை பார்த்தவர். அடுத்தது அவரை பத்தி சொல்லணும்னா டென்ஷனே ஆகாதவர். கோபத்தை கூட சிரிச்சுக்கிட்டே ஒருத்தன் கோபப்படுவான்னா அது தம்பி நெல்சன் தான். அது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு கலை. அது சட்டேன்னு அதான் கோபத்தையே சிரிச்சுட்டு போறது. அப்படி ஒரு அபூர்வமான கலையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறார் தம்பி அவரு. அடுத்தது வந்து அப்பப்ப என்கிட்ட என்ன ஃபீல் பண்ணுவாருன்னா, அண்ணே நமக்கு மட்டும் என்ன எப்படி நடக்குது அப்படின்னு. அது காலதாமதமா இருக்கலாம், அல்லது ஒரு பார்க்கலாம் நேற்று ஆக ரிலீஸ் இன்னைக்கு மாறுது. ஆனா நான் சொல்லுவேன், எப்பா நம்மெல்லாம் மனிதர்கள், இயேசுவே காட்டி கொடுத்துட்டாங்க, அதனால அவர் கடவுள் ஆயிட்டாரு. ராமன் போய் தற்கொலை பண்ணிட்டான், கிருஷ்ணன் சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் புத்தர் போய் 80 வயசு அவருக்கு வந்து வயிற்று பிரச்சனை வந்து புத்தர் இறந்து போயிருக்காரு 80 வயசுல. ஏன்னா இப்படி மா மனிதர்கள் எல்லாம் வந்து இங்க சோதனையோட தான் இருக்கிறான். ஏன்னா அப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த கஷ்டங்கள் வரும். ஏன்னா அப்பதானே அவன் கடவுள் ஆக முடியும். யூதாஸ் காட்டி கொடுக்கலன்னா இயேசு நம்மள மாதிரியே இருந்து செத்து போயிருப்பார். அதனால ஒரு சோகம், ஒரு பிரச்சனைகள் எல்லாமே வந்து அது ஒரு நன்மைக்காக தான் எடுத்துக்கணும் அப்படின்னா, அண்ணே சரிங்கண்ணே ஓகேண்ணே அப்படின்னு. அப்படி ஒரு கஷ்டங்களை கடந்து போறதுதான் நம்மளுடைய வேலையா இருக்கு. அடுத்தது வந்து இந்த படத்துல பார்ட்டின்ற மிகச்சிறந்த ஒரு கேமராமேன் வந்திருக்காரு. உங்களுக்கு நீங்க அந்த படத்தை பாருங்க, ரொம்ப அற்புதமான போட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. அடுத்து அசோக் நம்ம மாஸ்டர். ஏன்னா இதை நம்மளுக்கெல்லாம் என்ன ஃபைட் தெரியும், என்னையே வச்சு நம்ம அதில் வச்சு ஒரு ஃபைட் என்ன ரொம்ப காப்பாத்தி விட்டாரு அவரு. அடுத்தது இந்த படத்தினுடைய ஹீரோ பத்தி சொல்லணும்னா, நான் எப்போதுமே நினைப்பேன், இந்த வசதியான பசங்க எல்லாம் ஒண்ணு மக்கா இருக்கும், இல்லைன்னா கெட்டு குடிச்சவரா போயிடும். அவங்களாம் இப்ப மூன்றாவது தலைமுறை. அவங்க தாத்தா சித்தரம்பி ஐயா மிகச்சிறந்த ப்ரொடியூசர் டைரக்டர், ராஜ்குமாரே வச்சு படம் எடுத்தவர். அவங்க அப்பா முரளி சார் நமக்கு தெரியும், தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா இருந்தவர். அதுக்கு பிறகு இப்ப அதர்வா வந்திருக்காரு. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிற பண்பு வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு இவ்வளவு பண்போட நடந்துக்கிறது தான் எனக்கு வந்து அவங்களுடைய உயரம் இன்னும் மேலும் மேலும் போகிறதுக்காக பேசிக் தகுதியா நினைப்பேன். யாருக்கும் அந்த மரியாதையும் பண்பையும் யார் யாரெல்லாம் விடாம வச்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையுடைய மிக உச்சத்துக்கு போவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. அது அதர்வாகிட்ட இருக்கு. அடுத்தது இந்த படத்தில் அவர் வந்து அண்ணன் பாலாஜி சொன்ன மாதிரி ரெண்டு பரிமாணத்தை ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அந்த மாதிரி ஹீரோயின் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார் நாகு. இந்த படத்தினுடைய கோ டைரக்டர் பண்ண என்ன அன்பு தம்பி நாக சொன்னா, நான் வந்து அவங்க கூட காம்பினேஷன் நடிக்கிறதால எனக்கு தெரியல. அதே போல மற்ற இந்த படமே ரொம்ப பிரமாதமா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.